من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
அஊது அந்த தால் வந்து சின்ன தால். அஊது அப்படின்னு சொல்லணும், அஊது சொல்லக்கூடாது. அதே மாதிரி பில்லாஹி, பில்லாஹிங்கிறது தர்கீக் லேசாக சொல்லணும். மினஷைத்தோ, தோ வந்து கவனமாக சொல்லணும். தான் சொல்லாமல் தோ கனமாக சொல்லணும். நிர்ரோஜி நிர்ரோஜி, அப்போ அதுவும் கனமாக சொல்லணும். அந்த ரா வந்து கனமாக சொல்லணும். மத்து வந்து மூணு அளவில் நீட்டிக்கணும். நிர்ரோஜீம் ஆறு நொடி, இது அஞ்சு நொடி, இன்னும் ஒன்று சேர்த்தா ஆறு நொடி. ஆறு நொடி எப்படி கணக்கு பண்ணுறது அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு நொடி. இது மிக்தார் தூள்னு சொல்லுவாங்க. தூள் அளவுக்கு நீட்டுறது. தூள்னா ஆறு ஹரக்கத். தவசுத் அப்படின்னு சொன்னால் நான்கு ஹரக்கத், நான்கு ஹரக்கத். கசர் அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஹரக்கத். இந்த நிர்ரஜீம்னு வந்து மூணுமே ஜாயிஸா. தூள் செய்யலாம், தவசுத் செய்யலாம், கசர் செய்யலாம். இப்போ வேகமாக போகும்போது கசர் செஞ்சுட்டு போயிடலாம். கிராத்தா ஓதும்போது தூள் செய்யணும். ஆறு ஹரக்கத் அளவுக்கு என்ன செய்யணும், நீட்டணும். ஆறு ஹரக்கத்தை எப்படி கணிக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த விரல் அப்படியே ஒவ்வொன்றா மடக்கிக்கிட்டே வரணும். அஞ்சு ஆறு இந்த அளவுக்கு அதை நீட்டணும். இப்போ கவனமாக ஓதுங்க. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
அதே மாதிரி பிஸ்மில்லா, பிஸ்மில்லால வந்து அந்த லாமு வந்து தர்கீக் லேசாக ஓதணும். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹ்மான் தஃஹீம் செய்யணும், நல்லா கனமாக சொல்லணும் ராவை. நிர்ரஹீம் அந்த ராவையும் கனமாக சொல்லணும். அதே மாதிரி கடைசியில் மீமை சுக்கூன் வச்சு முடிக்கும் போது மூணு முறையை முடிக்கலாம். ஆறு ஹரக்கத்துக்கு பேர் என்ன? தூள். நான்கு ஹரக்கத்துக்கு பேர் என்ன? தவசு. ரெண்டு ஹரக்கத்து அளவுக்கு நீட்டுறதுக்கு கசு. இந்த மூணு இதுலேயே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மூணு முறையும் பின்பற்றிக்கலாம். ஆனால் கிராத்து ஓதும்போது தூள் செய்கிறதா அஃதல் என்று காண்கிறோம். கிராத்தா ஓதும்போது கிராத்தத்தை நம்ம ஓதுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين.
அலிஃப் மட்டும் இருந்துச்சுன்னா அலிஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அழுத்தம் தேவையில்லை. அலிஃபுக்கு மேலே ஹரக்கத்துகள் வந்துருச்சு. ஹரக்கத்துகள்னா ஜபரு, ஜேரு, பேஷு, சுக்குன், இந்த நாலுக்கும் மொத்தமான பேர் ஹரக்கத்துமாங்க. இந்த நாலில் ஏதாவது ஒன்று வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஹம்சாவை கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். அந்த அலிஃபு ஹம்சாவை மாறிடும். என்னங்க, கொஞ்சம் அழுத்தி ஹம்சா மாதிரி உச்சரிக்கணும். இந்த நாலு வந்துச்சுன்னா அலிஃப் எப்படி மாறிடும்? ஹம்சாவை மாறிடும். ஹம்சாவுக்கு வடிவம் வேறு, வடிவம் எப்படி போட்டிருப்பாங்க, அலிஃபுக்கு இப்படி நேராக கோடு போட்டிருப்பாங்க. இருந்தாலும் இந்த நாலு ஹரக்கத்துக்கள் வரும்போது அது ஹம்சாவுடைய உச்சரிப்பில் வரணும். அல் ஹம்துன்னு சொல்லி முன் வாயில சொல்லக்கூடாது, இங்கே சொல்லணும். ஹம்சா, ஹம்சா எங்கே வருது? நெஞ்சில் வருது. ஹாவும் ஹம்சாவும் நெஞ்சில் வருது. நெஞ்சுடைய ஆரம்பத்தில் தொண்டையுடைய இறுதியில் வருது. அங்கேருந்து உச்சரிக்கணும். அப்போ எப்படி சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين.
நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
الحمد
இங்கேருந்து சொல்லணுமா? முன் வாயில சொல்லக்கூடாது, அலிஃபா போயிடும். இப்போ ஹம்சாவா மாறிடுச்சு. ஆ, சொல்லுங்க.
الحمد لله رب العالمين.
அல் அல் அந்த ஹம்சா வந்து அழுத்தமாக வரணும், இங்கேருந்து வரணும், நெஞ்சிலேருந்து அந்த ஒலி இங்கேருந்து வரணும். நீங்க சொல்லுங்க.
الحمد ال
அல். ஆ, முன்னாடி இருந்து யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. அல் ஹம்து, அல் ஹம்து. நெஞ்சில இருந்து அந்த ஒலியை வந்து உதிக்கணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்து சூரா ஓதும்போது இந்த மூணு முறையில் ஏதாவது ஒரு முறையை தேர்ந்தெடுத்துட்டா கடைசி வரைக்கும் அந்த முறையில் தான் நம்ம நீட்டணும். மொதல் ஆயத்து தூள் ஆறு ஹரக்கத்து நீட்டுறது, ரெண்டாவது ஆயத்து நாலு ஹரக்கத்து நீட்டுறது, தவசுத் பண்ணுறது, மூணாவது ஆயத்தில் கசர் பண்ணுறது. இப்படி செய்கிறது காரிகள் அனுமதிக்கப்பட்டது. அப்போ தூள் முறையில் நம்ம ஆரம்பிச்சோம்னா தான் கடைசி வரைக்கும் ஆறு ஹரக்கத்து நீட்டணும் ஒவ்வொரு ஆயத்தினுடைய கடைசி வரைக்கும். இப்போ அதே செய்கிறோம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இய்யாக்குன்னு வாயில சொல்லக்கூடாது, இங்கே நெஞ்சிலிருந்து அந்த ஒலி இங்கேருந்து வரணும். இய்யாக சொல்லுங்க. நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தியாத்தும் போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஹம்சாவை அழுத்தி சொல்றதை பேணுதல். ஆனால் நம்ம என்ன செய்யறோம், வெறும் வாயில சொல்றோம் ஈயாக்க நஅபுது ஈயாக்க உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம்னு சொல்லிடுறோம். உன்னையே வணங்குகிறோம் போது அங்கே அழுத்தி சொன்னா தான் அந்த அர்த்தம் வரும். அப்போ எப்படி சொல்லணும்? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் சொல்லக்கூடாது, தே வந்துடும். தே வந்துடும். தே அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு மீன் முள்ளுன்னு அர்த்தங்க, அர்த்தமே மாறிடும். சிராத்தோ அப்படின்னு சொன்னீங்கன்னா பாதைன்னு அர்த்தம். நீங்கள் தே வச்சு உச்சரிங்கன்னா நேரான முள் முள்ளை எனக்கு கொடுன்னு அர்த்தம். இப்போ அர்த்தம் மாறுறதுனால துவாவும் மாறிடும். நேரான பாதையை கொடுன்னு சொல்லி அல்லாட்ட கேட்குறோம். நம்ம தே உச்சரிக்கும் போது எப்படி வந்துடும்? நேரான முள்ளை கொடுன்னு வந்துடும். அப்போ வாழ்க்கை சிரமமாயிடும். அதெல்லாம் அந்த தோவை வந்து நல்லா உச்சரிக்கணும். நாவின் நுனி, நாவின் நுனி அது முன்பற்களுடைய எகர் உள் எகரில் படும்போது தோ வரும். தோ அந்த தோவை வந்து கனமாக சொல்லணும். இன்னும் இஸ்தியாலாவுடைய எழுத்து தோ. தே வந்து லேசாக சொல்லணும். தே தோ தே இருக்கு. இந்த உச்சரிப்புகள்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம்.
صراط الذين أنعمت عليهم. غير المغضوب عليهم ولا الضالين. இந்த ஒயிரில் அப்படிங்கும்போது கைரில் சொல்லக்கூடாது, அது கனமாக சொல்லணும். ஒயிரில் சொல்லுங்க. ஏன்னா ஒயின் வந்து இஸ்ரேலாவோட எழுத்த ஒரு எழுத்து. ஒயிரில் ஒயிரில் மகோபி ஓபி, அந்த ஓ வந்து லாம் மோசம் வரும். ஓபின்னு இந்த பக்கம் வரும் மஹ்ரஜ். லாது தான் மஹ்ரஜிலே ரொம்ப கஷ்டமான மஹ்ரஜ்னு எழுதியிருக்காங்க. வாது அந்த உச்சரிப்பு வந்து கொஞ்சம் கவனமாக சொல்லணும். மகோபி லோபி கனமாக சொல்லணும். மகலோபி லேசாக சொல்லக்கூடாது. சொல்லுங்க. நம்முடைய நாவின் நுனி வலது அல்லது இடது கடவாய் பற்களில் போய் படணும். மகோபி அலைஹிம். ஐனுடைய உச்சரிப்பும் கொஞ்சம் அழுத்தமாக வரணும். ஐ நடுத்தொண்டையில் வருது. அலைஹிம்னு போனோம்னா அர்த்தம் வேற அர்த்தம், அவர்களின் மீதுன்னு அர்த்தம் வரும். அலைஹிம்னா அவர்களின் பக்கம்னு வரும். அலிஃப் வந்து அர்த்தம் மாறி போயிடும். அலை அழுத்தி அலைஹிம் சொல்லுங்க. அலைஹிம். அதே மாதிரி வலவாலிலையும் இங்கே ரொம்ப கவனமாக இருக்கணும். லாமும் வருது, லாது வருது. வல வலல் அந்த வலல்ல லேசாக சொல்லணும். வல ஆமீன். இப்போ நான் தனியாக ஓதுறேன்னு கேளுங்க, அதுக்கடுத்து நீங்கள் ஓதிக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தூள் செய்யணும். இதே தவசுக்கு நாலு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாலு ஹரக்கத். ரெண்டு ஹரக்கத்துங்கிறது தராவிஹிலாம் ஓதும்போது ரெண்டு ஹரக்கத்து வரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒன்றையே மூணு முறையில் ஓதுவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது ஆறு ஹரக்கத்து தூளுடைய முறை. அடுத்து தவசுத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாலு ஹரக்கத். இதுக்கு பேர் என்ன? தவசுத், நடுநிலையா ஓதுவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது கஸ்ர். இதே மாதிரி ஒவ்வொரு ஆயத்திலையுமே மூணு முறை ஜாயிஸ் ஆகும். ஆனால் எந்த முறையில் ஆரம்பிக்கணுமோ அதைத்தான் கடைசி வரைக்கும் பின்பற்றுவோம். இந்த மூணு முறையில் மாற்றி மாற்றி இப்போ இமாம்கள் தொழு வைக்கிற மாதிரி தொழு வைக்கணும். தூள் ஆரம்பிச்சோம்னா கடைசி வரைக்கும் தூள் தான். ஏழாயிரத்தையுமே தூளாக வரும். மாற்றி மாற்றி ஓது ஓதுறத காரிகள் மக்ரூஹ்னு எழுதுறாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இந்த யௌம் சொல்லும்போது ரெண்டு உதடுகளும் குவியணும். யௌமித்தீன் அப்படின்னு வரும். வாவுக்கு அந்த ஒரு மஹ்ரஜ் வரும். மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். இது நம்ம ஓதிட்டோம். காரிகள் இதை பல உசுலூப்ல ஓதியிருக்காங்க. அப்துல் ரஹ்மான் சுதேசி ஒரு உசுலூப்ல ஓதியிருக்காரு. அதே மாதிரி உகைலி இமாம் ஒரு உசுலூப்ல ஓதியிருக்காங்க, மாஹில் உகைலி. அதே மாதிரி சூது ஷுரைம் அவங்க ஒரு உசுலூப்ல ஓதியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு காரிகளும் ஒவ்வொரு ஸ்டைலில், உசுலூப்னா ஸ்டைல் ஸ்டைல். அப்போ நம்ம ஆரம்பத்தில் ஏதாவது ஒரு காரியுடைய ஸ்டைல் எடுத்து உசுலூப் எடுத்து தான் ஓதணும். போக போக எல்லாம் நமக்கு ஒரு உசுலூப்பை கொடுத்துருவான். தாஹா ஜுனைத் அவங்க ஒரு உசுலூப்பில் ஓதுறாங்க, எகிப்து இமாம். இப்போ இந்த காரிகளை வந்து நம்ம என்ன செய்யணுங்க, பின்பற்றணும். காரிகள் ஆரம்பத்தில் அந்த காரிகள் மாதிரியே கொஞ்ச நாளைக்கு ஓதி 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 பழகி அப்புறம் நமக்கு ஒரு தரஸ் டோன் கிடச்சிடும், அதில் நம்ம ஓதிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், அப்துல் ரஹ்மான் சுதைசி அவங்களுடைய அந்த போங்களை ஓதிட்டு அதை ஒரு நாலஞ்சு பேர் ஓதி காமிங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது எகிப்து இமாம் ஓதுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் இழுத்து ஓதுவாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது எகிப்து இமாம் தான். இப்போ அவங்க தான் இதில் இருக்காங்க, கரண்டில் இருக்காங்க. எல்லா மாணவர்களும் அவங்கள மாதிரி தான் ஓதுறாங்க. இப்போ நமக்கு கூட அதே வருது. இப்போ கரண்டில் வந்து அவங்க கிராத்தை தான் எல்லாமே பின்பற்றுறாங்க. யார் இமாம்? எகிப்து இமாம் அது மாதிரி வருது. அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த ஆமீன். இப்ப நான் ஓதுவது நீங்க ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين.
அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم.
மாலிகி யௌமித்தீன்.
مالك يوم الدين.
إياك نعبد وإياك نستعين.
إياك نعبد وإياك نستعين.
اهدنا الصراط المستقيم.
اهدنا الصراط المستقيم.
صراط الذين أنعمت عليهم
صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين.
غير المغضوب عليهم ولا الضالين.
آمين. இதெல்லாம் சேர்ந்து ஓதுங்க, நீங்களும் ஓதுங்க, அதோட முடிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
ஆமீன். இப்போ ஒரு காரியுடைய அந்த தரஸ், அவங்களுடைய அந்த முறையை கற்றுக்கிட்டீங்க. இனிமேல் தொழுகையில் இந்த மாதிரி கிராத்தை ஓதி பழகுங்க. எப்படியும் ஒரு அஞ்சு காயினாச்சும் நம்ம கைவசம் இருக்கணும். அஞ்சு தரசில் அஞ்சு போகில் ஓதுற மாதிரி நம்முடைய திறமையை வளர்த்துக்கணும். அப்போ தான் வந்து சமூகத்தில் வந்து ஒரு சிறந்த காரியாக, சிறந்த குர்ஆன் ஓதக்கூடியவராக நம்ம ஆக முடியும். அப்புறம் அல்லாஹ் உங்களுக்குன்னு ஒரு தரசை கொடுத்துருவான், உங்களுக்குன்னு ஒரு பாணி. அது உடனே வந்துடாது, ஒரு வருஷம் ஆனோன்னு தான் வரும். அப்போ உங்களுக்குன்னு ஒரு தரசு வந்துடும்.
அதனால் இந்த அல்ஹம்து சூறாவை இன்றைக்கி ஒரு காரியுடைய தரத்தில் ஓதியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த மஜ்லிஸில் அடுத்தடுத்த காரிகளுடைய போனில் ஓதுவோம். ஒரு குறைஞ்சபட்சம் நிறைய காரிகள் இருக்காங்க, ஒரு அஞ்சு பேருடைய தரசுலையாவது நம்ம ஓதி பழகணும். அப்படி ஓதி பழகணும்னா குர்ஆன் ஓத ஓத இன்பமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம பாணியிலேயே ஓதிக்கிட்டு இருந்தோம்னா போர் அடிச்சிடும், சங்கடம் வரும். அதனால் வந்து பிரபலியமான மக்பூலான, அவங்க தான் மக்பூலாயிட்டாங்க முதல்ல, மக்பூலான சிறந்த காரிகளுடைய அந்த அவங்க தொழிலை அவங்க பாணியில் நம்ம ஓதி ஆரம்பத்தில் நம்மளை தயார் பண்ணிக்கணும். நம்மளை தயார் பண்ணிட்டோம்னா நமக்குன்னு அல்லாஹ் ஒரு பாணியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக முயற்சி பண்ணலாமா?
இன்ஷா.